Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை கல்லூரிகளினுடைய அட்மிஷன் 2025. ஸோ அது சம்மந்தப்பட்ட கவுன்சிலிங் இன்ஃபர்மேஷன் தான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. கவுன்சிலிங் ஷெட்யூல் கொடுத்துட்டாங்க. ரேங்க் லிஸ்ட் எல்லாம் அந்தந்த காலேஜ் அந்த காலேஜினுடைய வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரேங்க்குக்கு வந்திருக்கு, இந்த ரேங்க்குக்கு இந்த கோர்ஸ் இந்த காலேஜில் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக நம்ம சேனல்லேயே நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் நம்ம சேனலில் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஸோ சிறப்பு கலந்தாய்வு, அதாவது ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்கும்? ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க சார், காம்படிஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எனக்கு ரேங்க் இருக்குது, கவுன்சிலிங் போனால் எனக்கு கிடைக்குமா, ஸ்போர்ட்ஸ் கோட்டா கவுன்சிலிங் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலராகவே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனுக்கும் பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. ஸோ June 2 மற்றும் June 3, அதாவது நாளைக்கும் நாளன்னைக்கு நாளை மறுநாளும் 2 நாளும் சிறப்பு கலந்தாய்வு ஸ்பெஷல் கோட்டாவுக்கான கவுன்சிலிங் காலேஜஸில் எல்லா காலேஜஸ்லையும் 2 நாளில் முடிக்க சொல்லியிருக்காங்க. சில காலேஜஸ் June 2 நாளைக்கே வந்து முடிக்கிறாங்க. சில காலேஜஸ் வந்து 3ஆம் தேதி போட்டிருக்காங்க. சில காலேஜஸ் 2, 3 June 2, 3 2 நாள்லையுமே போட்டிருக்காங்க. நிறைய சீட்டு இருந்து அல்லது நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருந்ததுன்னா 2 நாள் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ June 2 June 3 2 நாளைக்குள்ள கண்டிப்பாக சிறப்பு கலந்தாய்வு ஸ்பெஷல் கோட்டாவுக்கான கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அதில் வந்து அந்த கலந்தாய்வு எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ கவுன்சிலிங் கூப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அந்த காலேஜுக்கு அவங்க குறிப்பிட்ட டைமில் 9:30 மணிக்கு ஆரம்பிக்குது கவுன்சிலிங் அப்படின்னா 9 மணிக்கு வர சொல்லியிருப்பாங்க, அல்லது 8:30க்கு வர சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அது அவங்க என்ன சொன்ன டைமோ அந்த டைமுக்கு வந்து காலேஜுக்கு ரீச் ஆகிடுங்க. ஸோ கவுன்சிலிங் வர்றப்போ நீங்கள் என்னெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸு, டாக்குமெண்ட்ஸு, ஃபீஸ் எல்லாமே கொண்டு வர சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. டிசி வாங்காதவங்க வாங்கியிருப்பீங்க, 12th provision certificate வாங்கியிருப்பீங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரெடியாக இருக்கும். எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டோ, அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ, ஆதார் கார்டு, பாஸ்புக்கு front page xerox, இது மாதிரியான பாஸ்புக் ஒரிஜினலும் ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸு, ஃபோட்டோ வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ வந்து ஒரு 8 ஃபோட்டோ, ஸோ ஃபீஸ் எல்லாமே கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நீ ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே மிஸ் பண்ணாமல் 2 இது ஃபோல்டரில் போட்டுக்கோங்க. ஒரிஜினல் எல்லாம் ஒன்றில் போட்டுக்கோங்க. அப்புறம் அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் மினிமம் ஒரு 3 காப்பி, ஒவ்வொன்றுலையும் 3 3 காப்பி எடுத்து அதையெல்லாம் வந்து ஒரு செட்டு செட்டாக 3 செட்டாக இன்னொரு ஃபோல்டரில் பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் ஃபோல்டரில் போட்டு வச்சுட்டு கொண்டு போங்க. ஃபீஸ் கொண்டு போங்க. ஓகேவா சார்? ஃபீஸ் கட்ட கொண்டு வர சொன்னதுனால அட்மிஷன் எங்களுக்கு கன்ஃபார்ம் தானே அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட் இருக்கு. ஸோ ஃபீஸ் கொண்டு வர சொன்னதுனாலேயே உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம்னாலாம் சொல்ல முடியாது.
கவுன்சிலிங் வர சொல்றப்போ இந்த ஃபீஸை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. எதுக்காகனா அந்த கவுன்சிலிங் நடக்கிறப்போ உங்களுக்கு அந்த சீட்டு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே பணம் கட்ட சொல்லி அட்மிஷன் போட சொல்லிடுவாங்க. ஓகேவா? அப்போ பணம் வேணும் இல்லையா? பணம் கொண்டு வந்தும் கவுன்சிலிங்ல சீட்டு கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா கவுன்சிலிங்ல உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகி ஃபீஸ் கட்டுறீங்களான்னு கேட்கறப்ப கையில கொண்டு வந்திருந்தா தான் கட்டுறோம்னு சொல்ல முடியும். அதனாலதான் அந்த ஃபீஸையும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் கொண்டு வந்தாதான் உங்களுக்கு அட்மிஷன் கொண்டு வந்து அதை கட்டிட்டீங்கன்னா அட்மிஷன் கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் தான் அங்கே உங்க நேம் வந்து டிக் ஆகும், அந்த வேக்கண்ட்டும் ஃபுல் ஆகும். ஸோ அதனால நீங்க சிறப்பு கலந்தாய்வுக்கு வந்து சீட்டு கொண்டு வர சொல்லுவாங்க. கொண்டு வர அமௌண்ட் கொண்டு சொல்லிடுவாங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்க கொண்டு போகணும். ஓகேவா? சீட்டு கிடைக்குமா அப்படின்னா அது வந்து கவுன்சிலிங்ல இருக்கிற அவைலபிலிட்டி சீட்டு, உங்க கம்யூனிட்டி, உங்க ரேங்கை பொறுத்து தான் அந்த சீட் உங்களுக்கு கிடைக்குமா, அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறது தெரியும். உதாரணமா 6 கேட்டகரியில சிறப்பு கலந்தாய்வு நடக்குதுன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ என்சிசில இருந்த ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல்ல படிக்கிறப்போ என்சிசில இருந்த ஸ்டூடெண்ட்ஸு, பிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் வந்து அந்தமான் நிக்கோபார் தமிழ் மாணவர்கள், ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ இது மாதிரி வந்து அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், நெக்ஸ்ட் வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருந்தவங்களுடைய பசங்க பொண்ணுங்க. ஸோ இது மாதிரி 6 கேட்டகரியில் ஸ்பெஷல் கோட்டான்னு சொல்லி அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸை தான் சிறப்பு கலந்தாய்வுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேட்டகரியோ சில கேட்டகரி வைஸாக வந்து அங்கே நடக்கும். இப்போ 6 இருக்குன்னா ஒரு 3 குரூப் அட்மிஷனுக்காக ஸ்டாஃப் உட்காந்துருப்பாங்க. அல்லது 6 இருக்கு அப்படின்னா 6 குரூப்பாக கூட உட்காந்துருக்கலாம் பெரிய காலேஜாக இருந்தால். ஸோ ஒவ்வொரு கோட்டாவுக்கும் இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிசிக்கலி சேலஞ்சுனா அதுக்கு எவ்வளோ சீட்டுன்னு இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அந்த கேட்டகரியில வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன பொண்ணு பசங்களுக்கு இத்தனை சீட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்பெஷல் கோட்டா போறப்போ உங்க கம்யூனிட்டி ப்ராப்ளம் இல்லை, புரியுது இல்லையா? சிறப்பு கலந்தாய்வுக்கு நீங்க போறப்போ உங்க கம்யூனிட்டி ப்ராப்ளம் இல்லை. அந்த கோட்டாவில் இப்போ உதாரணமா ஸ்போர்ட்ஸ் கோட்டா போட்டிருக்கீங்கன்னா ஓசியில் இருக்கிற பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கலாம், எஸ்சி ஸ்டூடெண்ட் வந்து செகண்ட் ரேங்க்ல இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரேங்க்ல வந்து பிசி ஸ்டூடெண்ட் இருக்கலாம், அல்ல ஃபோர்த் ரேங்க்ல திரும்ப ஓசி ஸ்டூடெண்ட் இருக்கலாம், எம்பிசி வந்து செவன்த் ரேங்க்ல இருக்கலாம். இது மாதிரி மாறி மாறி இருந்தாலும் அந்த ஆர்டர் படி தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டானா ஸ்போர்ட்ஸ் கோட்டால ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து வந்திருக்கிறவங்கள ஆர்டர் பண்ணி நிக்க வைப்பாங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸே வரலன்னா செகண்ட் ரேங்க்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்டா நிற்பாங்க. அவர் செகண்ட் ரேங்க் தான், ஆனா ஃபர்ஸ்டா நிற்பாங்க. இதே மாதிரி தான் அந்த ஆர்டர்ல தான் அந்த ஒவ்வொரு கேட்டகரியிலையும் நிக்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு எந்த அவங்க ப்ளஸ் 2ல என்ன மார்க், எந்த கோர்ஸ் குரூப் படிச்சாங்க, அவங்களுக்கு வந்து எந்த குரூப் அவங்க கேட்டிருக்காங்க, எந்த கோர்ஸ் கேட்டிருக்காங்கிறத பொறுத்து அவங்களுக்கு வந்து அவங்களை கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் மேன், அவர் அந்த ஸ்போர்ட்ஸ் மேன் கேட்டகரியில அவர் ஃபர்ஸ்ட் ரேங்க் போறாரு. அவர் வந்து காமர்ஸ் குரூப் படிச்சிருக்காரு. எனக்கு பிகாம் வேணும்னு கேட்கிறாரு. பிகாம்ல வந்து 5 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பெஷல் கோட்டால எத்தனை சீட்டுங்கிறது அந்தந்த காலேஜில் தான் தெரியும். பெரிய காலேஜ் நிறைய சீட் இருக்கு அப்படின்னா 10 சீட் இருக்கும். ஓகேவா? இப்போ ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ரேங்க் பிகாம் கேட்கிறாரு. அவர் பிகாம்ல கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் தானே ஃபர்ஸ்ட் ரேங்க் பிகாம்ல. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றாங்க. Admission confirm, certificate original xerox எல்லாம் ஒரு செட் வாங்கிக்குவாங்க. ஒரிஜினலை வெரிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ஆஃபீஸ்ல போய் ஃபீஸ் கட்ட சொல்லிடுவாங்க. அவருக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம். அப்புறம் செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க்ல இருக்கிறவங்க வரல அப்படின்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. ஃபோர்த் ரேங்க்ல இருக்கிறவங்க இப்போ செகண்ட் ரேங்க் கேட்டகரியில வந்துருவாங்க. அவரு பிகாம் கேட்கிறாரு, அவருக்கு கிடைச்சிரும். அவரு காமர்ஸ் குரூப் படிச்சிருக்காரு. ஓகேவா? இப்ப 4வது ரேங்க் வரைக்கும் 2 பேர் அட்மிஷன் ஆயிட்டாங்க. 5வது ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா physics, chemistry, maths, computer science படிச்சிருக்காரு. அவரு வந்து தேர்ட் ரேங்க், ஃபோர்த் ரேங்கா இருக்கிறவரு ஃபிஃப்த் ரேங்க்ல இருக்கிறவர் இப்ப தேர்டா வராரு. இப்ப தேர்ட்ல அவர் வர்றப்ப எனக்கு வந்து சார் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வேணும்னு கேட்கிறாரு. அவர் தான் அதுல ஃபர்ஸ்ட் கேட்கிறாரு. கெமிஸ்ட்ரியில ஒண்ணு கொடுத்துருவாங்க. அப்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்கிறது மொத்தம் 10 சீட்டு. இப்ப கெமிஸ்ட்ரி கொடுத்ததோட 3 சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு கேட்டகரியிலுமே நடக்கும். அப்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கவுன்சிலிங் எப்படி நடக்கும், அதே மாதிரி மற்ற ஸ்பெஷல் கேட்டகரி கோட்டாவிலையும் இருக்கிற சீட்டுக்கும் எப்படி கவுன்சிலிங் நடக்கும்னு இப்போ நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி தான் நடக்கும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து கண்டிப்பாக காம்படிஷன் அதிகம். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சீட்டும் அதிகமாக இருக்கும் ஒவ்வொரு கல்லூரியிலையும். ஆனால் ரொம்ப பின்தங்கி இருக்கும், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தயக்கத்திலே இருந்து போகாம இருந்து ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதில் சொல்றேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராம இருப்பாங்க. ஓகேவா? ஸ்பெஷல் கேட்டகரியில ஓரளவுக்கு வந்துருவாங்க. இருந்தாலும் நீங்க எந்த ரேங்க்ல இருந்தாலும் சரி அட்டன் பண்ணி பாருங்க. எப்படி கவுன்சிலிங் நடக்குதுன்னாவது நாம பார்க்கலாம் இல்லையா? நமக்கு தெரியணும்ல. அப்படியெல்லாம் பார்த்ததுனால தானே நான் என்னால சொல்ல முடியுது. அப்ப நீங்க பார்த்துட்டு இதை நீங்க வேற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல முடியும். அல்லது வேற ஒரு காலேஜ்ல அடுத்த நாள் தான் அவன் ஸ்பெஷல் கேட்டகரி போறான் அப்படின்னா உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க இது மாதிரி நடந்ததுடா, நான் போனேன், எனக்கு கிடைச்சிருந்தா கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். இல்ல எனக்கு கடைசியில் ஒரு முன்னாடி ஒரு 10 பேர் இருக்கிறப்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டால முடிஞ்சிருச்சு, இதே வந்து நான் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா எனக்கு எந்த ரேங்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு உங்க அனுபவத்தை ஷேர் பண்ண முடியும். தட் அனுபவம் வந்து will help somebody else, மற்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால சிறப்பு கலந்தாய்வு இப்படி நடக்கும். சீட்டு கிடைக்குமாங்கிறது எவ்வளோ அட்மிஷன் கன்ஃபார்மா அப்படிங்கிறது வந்து அப்போ அந்த கோர்ஸ்ல எத்தனை சீட் இருக்கு, அந்த கோர்ஸ் இல்ல டோட்டலா அந்தந்த கேட்டகரியில ஸ்பெஷல் கோட்டாவில் எத்தனை சீட்டு ஃபில்அப் பண்றோமோ, நான் சொன்ன மாதிரி பிகாம்ல 2 ஃபில் ஆயிருக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்திருக்கலாம், ஒரு கெமிஸ்ட்ரியில வந்திருக்கலாம், ஒன்று வந்து பிபிஏல வந்திருக்கலாம். எப்படி வேணா அப்போ கோர்ஸ் வைஸ் எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த 10 சீட்டா 15 சீட்டா ஃபுல் ஆயிடுச்சுன்னா சிறப்பு கவுன்சிலிங் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால முடிஞ்சிருச்சு, இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிடும். புரியுது இல்லையா? ஸோ இது மாதிரி தான் சிறப்பு கலந்தாய்வு நடக்கும். சில காலேஜ் எல்லாம் 2 நாள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ முதல் நாள்லயே அந்த 6 கேட்டகரியும் கூப்பிட்டுருவாங்க. அதுல வந்து சீட் ஏதாவது ஃபுல்லாகாம இருந்தா அடுத்த ரேங்க்ல இருந்து இருக்கிறவங்கள ஸ்பெஷல் கோட்டாவுக்காக இருக்க ரேங்க்ல இருக்கிறவங்கள நெக்ஸ்ட் டே வர சொல்லி கூட அட்மிஷன் போடுவாங்க. இது மாதிரி தான் அது நடக்கும். அதனால நீங்க போனாதான் அது கிடைக்குமா இல்லையாங்கிறது தெரியும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கேள்விக்கு தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you very much.